வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கும் ஒரு தோப்பு தான் பார்க்க போறோம். அதுவும் ரொம்ப ரொம்ப அழகான தோப்பு, எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி தோப்பு தான் இன்னைக்கும் பார்க்க போறோம். எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், ஏன் தோப்பு வாங்கினா முப்பது லட்சம் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சத்துக்கு தான் வாங்கணுமா, அதுக்கு கம்மியா இருக்காதா அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தோன்றது தான். ஸோ அப்படி தோன்ற உங்களுக்காக கண்டிப்பா இந்த தோப்பு வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த தோப்புல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தென்னை மரங்கள் மட்டுமே நானூறுக்கும் மேற்பட்ட தென்னை மரங்களும் இருக்கு. சின்ன சின்ன கன்றுகள் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு போரா இருக்கட்டும், இல்ல கிணறா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம இபி லைனா இருக்கட்டும், எல்லாமே பெர்ஃபெக்டா நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இங்க ஃபுல்லாவே வந்து நம்மளுக்கு உழவு உழுதுருக்காங்க. ஸோ நீங்க அந்த தோப்பை வாங்கினா கூட உங்களுக்கு உழவு உழுதுக்கான செலவு எதுவுமே இருக்காது. ஆல்ரெடி இப்போ மெயின்டெனன்ஸ் நட பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தென்னைகள் எல்லாமே நல்லா காய்ப்பு உள்ளது தான். ஸோ அதனால யோசிக்க வேணாம். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இங்க உள்ள தண்ணி வசதி எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோலே காட்டுறோம். இப்ப நீங்க முன்னாடி பார்த்த மாதிரியே இந்த கிணத்துல வந்து நம்ம நேர்ல பார்க்கும்போது இதை விட அதிகமாவே தண்ணி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அங்க வந்து கிணற வந்து நேர்ல பார்க்கும்போது இதை விட பெருசாவே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இங்க வந்து இந்த வருஷத்தோட மழையோட அளவு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஆஹ் சீசனுக்கு ஏத்த மாதிரி அவ்வளவு பெரிய மழையும் பெய்யல. ஸோ அந்த டைம்லயுமே வந்து நம்மளுக்கு இவ்வளவு தண்ணி இருக்குங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். இன்னும் அதுக்கான மழை நம்மளுக்கு பெரிய மழையா பெய்யும் போது தண்ணி இங்கே ரொம்பவே அதிகமா இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து தண்ணிக்கு பற்றாக்குறை இருக்கவே இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு தோப்பு தான் இது. இது பார்க்க மட்டும் இல்லை, நம்ம நேர்ல நீங்க விசிட் பண்ணும்போது உங்களுக்கே புரியும். ஏன்னா ஒவ்வொரு மரங்களுக்கும் நம்மளுக்கு வந்து சின்ன சின்ன பைப் லைன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ அதனால நீங்க உங்களுக்கு தண்ணி பாய்க்கிறதுக்கு பெரிய ஸ்ட்ரகிள்லாம் இருக்காது. ஸோ ஈஸியாவே நம்ம நம்மளால எல்லா மரத்துக்கும் தண்ணி பாய்க்க முடியும். நம்ம பார்த்த இந்த தோட்டத்தோட ப்ரைஸ் என்னங்கிறத சொல்ல மறந்துட்டேன். ஸோ சொல்லிடலாம் வாங்க. இந்த தோட்டத்துல ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது இல்லை, நாற்பது இல்லை, முப்பது லட்சமும் இல்லை, இருபது லட்சமும் இல்லை, பதினேழு லட்சம் ரூபா ஒரு ஏக்கருக்கு கோட் பண்றாங்க. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுதான். மொத்தம் ஆறு ஏக்கர் நாற்பது சென்ட் இருக்குங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆறு ஏக்கர் நாற்பது சென்ட் ஒரு ஏக்கருக்கு பதினேழு லட்சம் ரூபா சொல்றாங்க. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுதான். அது மட்டும் இல்லாம பக்கத்துலேயே வந்து இங்க பிளாட்டுகளும் சேல்ஸ் பண்றாங்க. ஸோ அதனால இந்த தோப்பை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. கண்டிப்பா இது மாதிரியான வீடியோக்கள் தான் வரும். ஸோ உங்க இடம் நீங்க வாங்கலாம்.